அட என்னங்க சொல்றீங்க? இந்த அட்சய திருதியைக்கு வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணுனா ஃப்ரிட்ஜ் ஒன்று கிஃப்டா கொடுக்குறீங்களா? அது எங்க எப்படி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. ரீசெண்டா Erode Netaji road town police ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பரணி வெள்ளி மாளிகைக்கு தான் விசிட் பண்ணியிருந்தேன். ஈரோடுல வெள்ளிக்குனே ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம்னே சொல்லலாம். இவங்க கிட்ட வெள்ளி கொலுசு, மெட்டி, ஸ்டெர்லிங் சில்வர், 1 கிராம் கோல்டு ஜுவல்லரியில எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த அட்சய திருதியைக்காக மே 1ல இருந்து மே 12 வரைக்கும் 1000 ரூபாய்க்கு மேல இங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வினரை சூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஒன்று கிஃப்டா கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க 2000 ருபீஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணுனா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஃப்ரீ, 3000 ருபீஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா வெஜிடபிள் ஸ்லைசர் ஃப்ரீ, 5000 ருபீஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணுனா ஜூசர் ஃப்ரீ, 10,000 ருபீஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா டின்னர் செட் ஃப்ரீன்னு சூப்பர் சூப்பரான கிஃப்ட் ஐட்டம்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அட்சய திருதியைக்கு நம்ம பூஜை ரூம்ல குபேரலட்சுமி தங்க காசு, வெள்ளி கரன்சி நோட்டு இதெல்லாம் வாங்கி வச்சா நம்ம வீட்டுல செல்வமும் செழிப்பும் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். ஸோ நானும் பாத்தீங்கன்னா குபேரலட்சுமி தங்க காசு ஒன்று, வெள்ளி கரன்சி நோட்டு இது ரெண்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டையுமே நான் என்னோட பூஜை ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டேன். ஸோ நீங்க வெள்ளி item, sterling silver jewellery, 1 gram gold jewellery எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பரணி வெள்ளி மாளிகைக்கு விசிட் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம மே 1ல இருந்து 12க்குள்ள இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட கிஃப்ட்ஸை அள்ளிட்டு போங்க.